ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பச்சை பயிரை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பச்சை பயிறு பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடிய பருப்பு வகைகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த பச்சை பயிறு அப்படின்னு சொன்னாலே, அந்த வார்த்தையை கேட்டாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வரக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது அழகு குறிப்பு தான். ஏன்னா இதை வந்து நம்மளுடைய உடலில் வந்து பூசிட்டு வரும் பொழுது உடலுக்கு நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம்தான். நம்முடைய பாரம்பரிய உணவில் பாசிப்பயிருக்குன்னு முக்கியத்துவமானது அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா எல்லா பருப்புகளுமே நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பருப்புகள் தான். இருந்தாலுமே கூட அதை எல்லாத்தையும் விட பச்சை பயிறு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பச்சை பயிரை பற்றின நிறைய விஷயங்கள், அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த பச்சை பயிரை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறதுனால தீமைகள் ஏற்படுமா அப்படின்றத பற்றின ஒரு கூடுதலான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு பச்சை பயிர் பிடிக்குமா, உங்களுடைய வீட்டில் நீங்கள் அதிகம் வந்து பயன்படுத்துகிறீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை பயிரை சாப்பிட்றதுனால பிபி, அதாவது பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா இந்த நோயால் தாங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் அதிகரித்துட்டு வருது அப்படின்னே தான் சொல்லணும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சத்தான உணவுகளை இவங்க அதிகமாக எடுத்துக்கிறதில்ல அப்படின்றது தான். சத்தான உணவுகளை சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக பிளட் ப்ரெஷர் வந்து சரியாக போயிடும். பச்சை பயிரை நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக சரியாக போகும். ஏன்னா இந்த பச்சை பயிரில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த பச்சை பயிரில் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உணவில் வந்து இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது ரத்த அழுத்தத்தை போதுமான அளவு சீராக வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த பச்சை பயிரை வந்து செய்துங்க. அதனால் பச்சை பயிரை உணவோடு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தினசரி சாப்பிட்டு வரும் பொழுதோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறை இருமுறை எடுத்துக்கும் பொழுதோ உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் கூட வராமல் வந்து தடுக்கலாங்க. குறிப்பாக கர்ப்பிணிகளுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த பச்சை பயிறு தான். இந்த பச்சை பயிருடைய நன்மைகள் அப்படின்றது நிறைய இருக்குது. பொதுவாக கரு நல்ல வளர்ச்சிக்கு ஃபோலோட் தேவைப்படுது இல்லையா, அந்த ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த பச்சை பயிறு. இதை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால கருவுற்றுக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் நிறைய வகையான உணவுகளை சாப்பிடும் பொழுது இதையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா குழந்தை உடலில் குறைபாடுகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வளரும். ஸோ பச்சை பயிறு தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. மேலும் இந்த பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா தோல் புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. அது பற்றி உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இப்போ வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, தினமுமே உடற்பயிற்சி செய்யக்கூடியவங்க பச்சை பயிறு வகைகளை உணவில் சேர்த்துட்டு வரதுனால தோல் புற்றுநோய் வராமல் வந்து தடுக்க முடியும். மேலும் உடல் எடையை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்.
என்னதான் ஆங்கில மருந்துகளை நீங்கள் சாப்பிட்டாலுமே கூட உடல் எடை குறைய என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து திணறிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு யாரும் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ பதிவு அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. தினசரி அவங்களுடைய உணவில் பச்சை பயிரை வந்து சேர்த்துட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து உடல் எடை குறையும். மேலும் ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற நொறுக்கு தீனிகளை எல்லாம் தவிர்த்துட்டு இந்த பச்சை பயிரை உணவில் சேர்க்கறதுனால நமக்கு பசியும் சரியாக போகும், தேவையில்லாத கொழுப்புகளும் வந்து அண்டாது. எடையை சரியாக பாதுகாக்கப்பட்டாலே போதும், அதுக்குரிய ஊட்டச்சத்துக்கள் கொழுப்பாக வந்து மாறாமல் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுடைய உடல் கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த பச்சை பயிரை நம்ம சாப்பிட்றதுனால உடல் சூட்டையும் வந்து குறைக்க முடியும். கோடையிலலாம் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு மணத்தக்காளி கீரையோடு சேர்த்து வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதுங்க. மேலும் இந்த பச்சை பயிரை சாப்பிட்றதுனால நினைவாற்றலானது அதிகரிக்க செய்யுமா. ஞாபக மறதி இருக்கக்கூடியவங்களாம் இந்த பச்சை பயிரை கீரையோடு சேர்த்து சாப்பிட்டு வாங்க, கண்டிப்பாக ஞாபக சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை வந்து கொடுங்க. மேலும் சிறிய வயதில் இருந்தே இதெல்லாம் வந்து கொடுத்து பழக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இதில் நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால தோல் பளபளக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தான் சருமத்தை வந்து பாதுகாத்து கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய தாமிரச்சத்து சருமத்தில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்க செய்து சருமத்தை பொலிவாக்கி முகப்பரு, கரும்புள்ளி, தழும்பு இதெல்லாம் வந்து இல்லாமல் வந்து ஆக்குதுங்க. ஸோ பச்சை பயிரை நீங்கள் அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கலாம், தவறே கிடையாது. இந்த பச்சை பயிரை சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை பயிரில் 41 விதமான கிளைசிமிக் இன்டெக்ஸ் இருக்கிறதுனாலையும் கூடவே நார்ச்சத்துக்களும் இருக்கிறதுனாலையும் நீரிழிவு நோயாளிகள்லாம் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் இன்சுலினோட அளவை அதிகரிக்கிறத வந்து இது தடுத்து நிறுத்தும். மேலும் ரத்த சோகையை வந்து குணப்படுத்துறதிலும் அரிய ஒரு மருந்தாகவே வந்து செயல்படுதுங்க. இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் தான் ரத்த சோகையை குணப்படுத்த ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிளவானாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய்களை சரி செய்யறதுக்கும் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் வயிற்றுக்கோளாறுகளையும் குணப்படுத்தி கொடுக்குது. இந்த பச்சை பயிரை நம்ம அன்றாடம் பயன்படுத்துறதுனால இது மாதிரியான நிறைய நன்மைகளை வந்து நம்ம பெற்றுட்ருக்கோம். இதுவே அளவுக்கு அதிகமாக நம்ம இந்த பச்சை பயிரை எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு இது தீமைகளும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால தான் அன்றைய காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தாங்க, உணவே மருந்து அப்படின்னு. அளவாக சாப்பிட்டா எந்த விதமான நோயும் வந்து நமக்கு அண்டாது அப்படின்னு. பச்சை பயிறு என்னதான் நம்மளுடைய உடலுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலுமே கூட அதை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது உடலில் பல பிரச்சனைகளும் வந்து ஏற்படுதுங்க. பச்சை பயிறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதை வந்து பச்சையாகவே நம்மளால் சாப்பிட முடியும். ஸோ முளைக்கட்டி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையின் மட்டும் இல்லாமல் நிறைய ஊட்டச்சத்துக்கள் ஒரு சேர கிடைக்கிறதுக்கு அந்த முறை ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் பச்சை பயிரை முளைக்கட்டி சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு அது பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பச்சை பயிரை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால இதில் உயர்தர புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் இந்த பச்சை பயிரை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில விளைவுகளை நம்ம வந்து சந்திக்கிற மாதிரி இருக்குங்க.
இந்த பச்சை பயிரை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால நோயாளியாக இருந்தீங்க அப்படின்னா, அதுவும் ரத்த அழுத்த நோயாளியாக இருந்தீங்கன்னா இந்த பச்சை பயிர் கீரையை அதிகமாக வந்து எடுத்துக்காதீங்க. இந்த ரத்த அழுத்த நோயாளி இருக்கக்கூடியவங்க பச்சை பயிறு அளவாக தான் சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு ஆபத்தானது தான். மேலும் இந்த பருப்பில் கொஞ்சமாக தான் கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ பச்சை பயிரை நீங்கள் சாப்பிட்றதுனால ஜீரணிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். அதனால் அதிகமாக வந்து எடுத்துக்காதீங்க. பச்சை பயிறு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா வயிற்று உப்பசம் பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுடும். இது மாதிரியான பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க அதிகமாக எடுத்துக்காதீங்க. மேலும் யூரிக் அமிலத்திற்கான விளைவுகள் இதில் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இது உடலில் யூரிக் அமிலத்தினுடைய அளவு அதிகரித்து கொடுத்துடும். அதனால் உடலில் யூரிக் அமிலத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கும் பொழுது இந்த பச்சை பயிரை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இது உங்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஸோ சாப்பிட்றத முழுவதுமே நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கூட ரொம்பவே நல்லது தான். கர்ப்பிணி பெண்கள், என்னதான் கர்ப்பிணிகளுக்கு கர்ப்ப காலத்தில் கரு வளர்ச்சிக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே கூட அதிகமாக இந்த பருப்பை சாப்பிட்றத நீங்கள் வந்து தவிர்க்கணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் பச்சை பயிரை நீங்கள் சாப்பிடும் பொழுது தொற்று நோயை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதாவது முளைக்கட்டிய பயிரை சாப்பிட்றதுனால ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக சாப்பிடுங்க. ஏன்னா முளைக்கட்டிய அந்த பயிரை நம்ம பச்சையாக சாப்பிட்றதுனால அதில் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் கூட இருக்கலாம். ஸோ அதை நம்ம உணவு வழியாக நம்மளுடைய உடலுக்கு வந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் விதை ஈரமான நிலையிலேயே முளைக்கிறதுனால பாக்டீரியாக்கள் கிருமிகளின் இனப்பெருக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ பச்சை பயிரை முளைச்சதுக்கு அப்புறம் அப்படியே சாப்பிடாம வேக வச்சு சாப்பிட்றது உங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இன்றைய காலகட்டங்களில் இந்த பச்சை பயிரை பல வடிவங்களில் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து சிந்தியுங்க. ஸோ நல்லதை வந்து கொடுங்க, நலமோடு வாழ்க. இந்த பதிவில் கண்டிப்பாக பச்சை பயிரை பற்றின நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஏராளமானதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பல்வேறு விதமான நோய்கள்லேருந்து காக்கிறதுக்கும் சிறப்பான ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய பச்சை பயிரை நீங்களும் அடிக்கடி உங்களுடைய உணவில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா விட்டமின், புரதம் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது இதில். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் யாரெல்லாம் இதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.